இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வண்டியில் piston வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதில் 3 டைப் இருக்குது. மொதல் டைப்பு பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு பின் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிஸ்டனோட piston பின்னை வந்து உள்ளே கனெக்ட் பண்ணுவாங்க. கனெக்ட் பண்ணி கீழே பார்த்திங்கன்னா piston பின்னை வந்து ஒரு சின்ன ஒரு போல்ட்டு போட்டு டைட் பண்ணுவாங்க. டைட் பண்ணுறனால என்ன ஆகும், பின்னு வந்து நகராது. இது ஒரு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு பார்த்திங்கன்னா செமி ஃப்ளோட்டிங் பின்னுன்றது. இது பார்த்திங்கன்னா piston பின்னை பிஸ்டனுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்கன்னா அந்த பெரிய போல்ட்டு ஒன்று போட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செமி ஃப்ளோட்டிங் டைப்பு. ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்திங்கன்னா, இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் piston பின்னோட கனெக்ட் பண்ணுவாங்க பிஸ்டனையும். இதில் பார்த்திங்கன்னா அந்த மரம் போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா கனெக்டிங் ராடோடு போட்டிருப்பாங்க. அடுத்தது மூணாவது பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளோட்டிங் பின்னுன்றது. இதில் பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா சர்க்ளிப்பு, இந்த சி மாதிரி பின்னு இருக்கும், அந்த சர்க்ளிப்பு போட்டு லாக் பண்ணுவாங்க, வெளியே வராத மாதிரி செய்வாங்க. இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்படுத்துகிற மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த மூணாவது மெத்தடு தான், ஃபுல் ஃப்ளோட்டிங் பின் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதுதான் வந்து நிரந்தரமாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கனால அதை தான் பயன்படுத்துவாங்க. எல்லா வாகனத்துலேயும் இதைத்தான் வச்சு ரன் பண்ணிக்கிருக்கிறாங்க. இதுதான் 100% எஃபிஷியன்ட்டும் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you.